இலை, பட்டை, ஸ்டாரு, கல்பாசி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து 2 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கட் பண்ணது, 2 ஸ்பூன் தயிர், புளிக்காத தயிர், அப்புறம் கொத்தமல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், மிளகாய் தூள். சிக்கனை சேர்த்து மசாலா கூட ஆட் பண்ணி 2 விசில் வந்ததுக்கப்புறம் இது பண்ணி பாருங்கள், அதுலேயே தண்ணி விட்டுருச்சு. 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு கொதி வர வட்டியும் கொதி வரவும் அரிசி அள்ளி போட்டுடலாம். அரிசி அள்ளி போட்டதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கணும். கைக்கிற மாதிரி அளவுக்கு போட்டுக்கோங்க. 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி.